வணக்கம். இன்றைக்கு பொருட்பாலில் அங்கவியலில் அரண் அந்த அதிகாரத்தில் இரண்டாவது குறள். மணி நீரும் மண்ணும் மலையும் அணி நிழற் காடும் உடையது அரண். மணி நீரும் மண்ணும் மலையும் அணி நிழற் காடும் உடையது அரண். நாலு சொல்கிறாரு. நீர், மண், மலைகள், அணிநிழற் காடு, இந்த நாலும் இருந்தால் தான் அரண். இப்போது இங்கே அரண் அப்படின்னு வந்து சொல்கிறது வந்து இயற்கையாக இருக்கிற அரணும் உண்டு, செயற்கையான அரணும் உண்டு. அரண் அப்படிங்கிறது வந்து முதல்ல எதை குறிக்கும் அப்படின்னா, நம்ம நாட்டை சுற்றியோ இல்லை தலைநகரை சுற்றியோ கட்டியிருக்கின்ற அந்த மதில் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, மதில் சுவர். இப்போ சீன பெருஞ்சுவர் சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி அந்த மதிலை தான் வந்து அரண் அப்படின்னு சொல்கிறோம். அந்த அரணுக்கு இந்த இயற்கை அரண்களும் கூட சேர்ந்து இருந்தால் இன்னும் வந்து பாதுகாப்பானது அப்படின்றது தான் பொருள். ஆக அந்த மதிலை ஒட்டி இருக்கக்கூடிய மணி நீரும் மண்ணும் மலையும் அணிநிழற் காடும். இதில் வந்து இந்த வரிசை வந்து முதல்ல நீர், அப்புறம் மண், அப்புறம் காடு, அப்புறம் மலை அப்படின்னு இருக்கணும். இங்கே வந்து அந்த செய்யுள் எழுதும்போது அந்த ஓசைக்காக வந்து மலைகள் வந்து முன்னாடி போட்டிருக்காரு, சரிங்களா. இப்போ மணி போலும் நீர், மணி போல நீர் அப்படின்னா அது வந்து ஒரு சமயத்தில் தண்ணி இருந்து ஒரு சமயத்தில் தண்ணி இல்லாமல் அப்படி இல்லை, எப்பொழுதும் வற்றாமல் இருக்கக்கூடிய அந்த நீர். அது எப்படின்னாக்கா, இந்த மதிலை சுற்றி வந்து அகழி கட்டியிருப்பாங்க இல்லையா, அந்த அகழியில் இருக்க தண்ணியை தான் அப்படி சொல்கிறார். அது வந்து எப்பவும் வற்றாமல் நல்லா ஆழமுடையதாக இருக்கும் பொழுது அப்படி தெளிந்த நீராக இருக்கும். மணி நீர் அப்படி நீல மணிக்கற்கள்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி நீல நிறத்தில் கடல் நிறத்தை ஒத்து இருக்கிறதுனால அதே மணி நீர் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து மண். மண்ணுன்றது என்னென்னா, இங்கே வந்து பரிமேலழகர் பொருள் எழுதும்போது வெள்ளிடை நிலமும் அப்படின்னு எழுதுறாரு. என்ன அப்படின்னா, வெள்ளிடை நிலம்னா அந்த நிலத்தில் ஒன்றுமே இருக்காது, ஒரு பாலைவனம் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன், எம்டி ஸ்பேஸ் அப்படிம்போம் இல்லையா, அது மாதிரி அதில் ஒன்றுமே இருக்காது. அப்போது அப்படி ஒரு பரப்பு இருந்தது அப்படின்னா எதிரி வந்தானாக்கா நமக்கு வந்து சுலபமாக தெரியும் இல்லைங்களா, அதுவுமே ஒரு அரணாக இருக்கும். அதை அடுத்து காடு. எப்படி காடு? அணி நிழற் காடு. நிழல் அப்படி அப்படி ஒரு கும்மிருட்டாக இருக்கக்கூடிய காடு. அப்படி என்னென்னா நமக்கு தான் அந்த காடு வந்து பரிச்சயமாக இருக்கும், எதிரிக்கு அந்த காடு பரிச்சயமாக இருக்காது. ஆக அந்த காட்டு வழியாக அவன் நுழைஞ்சு வரும்போது அவன் நாம் தாக்குவது வந்து எளிது. இதுக்கு வந்து அருமையான எடுத்துக்காட்டு வந்து வியட்நாம் போரில் வந்து வல்லரசு அமெரிக்கா, அவன்கிட்ட இல்லாத படைகளே கிடையாது. ஆனால் அப்படிப்பட்ட அமெரிக்காவை வந்து வியட்நாம் வந்து தோற்கடிச்சிது. எதனால் அப்படின்னா, அவர்கள் வந்து அந்த காட்டுக்குள்ளே இருந்து கொரில்லா முறையில் வந்து சண்டை போட்டதுனால, மறைந்திருந்து தாக்குறது. ஆக அந்த காட்டினுடைய அமைப்பு வந்து கடைசி வரைக்கும் அமெரிக்க வீரர்களால் புரிந்து கொண்டு வெற்றி பெறவே முடியவே இல்லை. அந்த காடு கொடுத்த பாதுகாப்பு தான் வியட்நாம் போருக்கான வெற்றியே. அதுதான் சொல்கிறார் இங்கே. அணிநிழற்காடும் மலையும், அதற்கப்புறம் இருக்க உயர்ந்து நிற்கின்ற மலைகள், அது வந்து அதுவே வந்து ஒரு இயற்கை அரணாக அந்த நாட்டை சூழ்ந்து நிற்கும் பொழுது இன்னும் பாதுகாப்பாக இருக்கும். ஆக இத்தனை அரண்களும் இயற்கை செயற்கை அரண்கள் எல்லாம் சேர்ந்து இருந்தால்தான் ஒரு சிறப்புடைய மிக்க பாதுகாப்பான அரணாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறார். சரிங்களா? ஆக நீர் இருக்கணும், வெள்ளிடை நிலம் இருக்கணும், மலை இருக்கணும், காடு இருக்கணும், இந்த நான்கும் இருக்கணும். இது வந்து நம்ம அவர்கள் கட்டியிருக்கின்ற மதில் சுவர்களை ஒட்டி இருக்கணும், இந்த வரிசையில் இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். சரிங்களா? ஆக ஒரு நாட்டுக்கு வந்து பாதுகாப்புக்கு இந்த அரண் எவ்வளோ முக்கியம்னு முதல் குறளில் சொன்னார். அடுத்துல என்னென்ன விதமான அரண்கள் அப்படிங்கிறது இந்த குறளில் வந்து சொல்கிறார். நாளை அடுத்த குறள். நன்றி, வணக்கம்.